நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் இருக்கார். 3ஆம் இடம் என்பது முக்கால் சுபம். ஆனால் ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலம் உண்டு. 7ஆம் இடத்தை பார்க்க போது, 9ஆம் இடத்தை பார்க்க போது, 11ஆம் இடத்தை பார்க்க போது, முக்கியமான இடங்களை பார்க்கறது ஒரு பெரிய விசேஷம் இல்லையா? சிறப்பான ஒரு நிலை. ஆனால் 12ல் சனி பகவான் இருக்குது, ராசியில் ராகு பகவான் இருக்கார். 12ல் சனி பகவான் இருந்தால் நல்லது செய்யுமா அப்படின்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி உங்களுக்கு முதல் ரவுண்டாக இருக்கலாம். முதல் ரவுண்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. இரண்டாவது சுற்று ரெண்டாவது ரவுண்டாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த ஏழரை நல்லதே செய்யும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு அற்புதமான ஒரு பலனை செஞ்சுட்டு போகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தழுவார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இருந்த போதிலும் 12ல் இருக்கும் சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். ராசியில் ராகு இருக்குது, ஒரு ஆசிலேஷன் மைண்டு, எதுலேயும் ஒரு ஸ்திர புத்தி இருக்காது. நாளைக்கு பண்ணிக்கலாம், இதை விட பிரம்மாண்டமாக பண்ணலாம், பெருசாக பண்ணலான்னு எதையும் செய்ய மாட்டீங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பீங்க, தெளிவான நிலை இருக்காது. இன்னும் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குது அப்படின்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டே சண்டை சச்சரவு, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, வருமான தடை இருக்கும், வருமானம் எதிர்பார்த்த வருமானம் வராது, இருக்கிற வருமானத்தை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சிக்கல்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம்.
இருந்த போதிலும் உங்களுக்கு தைரியமாக செயல்படுவீங்க. ஏன்னா 3ஆம் இடம் வீரியஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்கார், செவ்வாயும் வீரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். ரொம்ப சிறப்பாக இருக்கிறதால தைரியத்தை மட்டும் இழக்க மாட்டீங்க. நாலுக்குடையவன் 5ல் இருக்கார். அப்போது ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவது சிறப்பு தான். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். இப்போ படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறது. இந்த 6ஆம் வீட்டை சனி பார்க்கிறது நல்லதான்னா, எதிரிகள் மறைமுக எதிரிகளாக இருப்பார்கள், நேர்முக எதிரிகளாகவும் சில பேர் இருப்பாங்க. யார் எந்த நேரத்தில் அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரியாது, யார் பண்ணாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவ செலவு வைக்கும். அதாவது செய்கிற தொழிலில் வெற்றி பெற முடியாது. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், அங்கே போய் சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக வேலை பார்க்க மாட்டான். அதிகாரிகளும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. அவங்க பேச்சை நீங்கள் கேட்டு ஓரளவுக்கு நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதுபடி கேட்டு வேலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் பெயர் காப்பாற்றப்படும். மற்றபடி இந்த 7ஆம் இடத்து அதிபதி 5ல் இருக்கிறது சிறப்பு. ஆனால் 7 குரு பார்க்கறது அதை விட சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடி வரும். பேச்சுவார்த்தை சுபத்தன்மையில் முடியும். இப்போ 2ஆம் இடத்தை சனி பார்க்குது, குடும்பத்தில் சண்டை வரும்னு சொன்னாங்க. 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஏன்னா குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். எங்கு சென்றாலும் சிறப்பு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வேலை பார்க்குற இடம், தொழில் பார்க்குற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். சமூகத்தில் ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க.
அந்நிய தேசம் போகிறீங்க, அந்நிய மாநிலம் போகிறீங்க, இல்லை வெளியூர் போகிறீங்க, பிழைக்கிறதுக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலோ இல்லை உயர்கல்விக்காக செல்கிறீங்களோ, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். ஒன்பதாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். பாக்கியமான சூழல் உருவாகிறது. குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் மீனராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், லட்சுமி, அதாவது ஈஸிலி டு கெட். எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை. ஏதோ ஒரு முயற்சி, எப்போ பண்ண முயற்சி இப்போ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நடக்கும். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம், ஆன்மீக பயணமாக கூட ஒரு சிலர் சென்று விட்டு வர முடியும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும் ஆலய வழிபாடு. மற்றபடி 10ஆம் இடத்து அதிபதி 3ல் இருக்கார். 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதால சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை விரிவாக்கம் பண்ணலாம். நேரம் நல்லா இருக்கிறதால உங்களுக்கு நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். அப்போது இது ஒரு அற்புதமான காலம். சொந்த தொழில் பண்ணுறீங்க, ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏனோ தானோன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அது ரெட்டிப்பு வருமானத்தை ஈட்டி தரும். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, அதாவது மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இப்போ அதாவது புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பும் கிடைக்கும். தொழில் துவங்க நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். 11 எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். இந்த மீனராசி அன்பர்களுக்கு கேஷுவலாக எதை செஞ்சாலும் அது பெரிய ஒரு லாபத்தை ஈட்டி தரப்போகிறது. நேரம், காலம், கிரகங்கள் கையில். அப்போ நேரம் அருமையான நேரம், உங்களுக்கு சூப்பரான நேரம், சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் சனி பகவான் 12இல் இருப்பதால் செலவினங்கள் ஏற்படும். சுப செலவும் இருக்கலாம், அசுப செலவும் இருக்கலாம். இந்த ராகு ராசியில் இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். எதை செஞ்சாலும் உடனே செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏற்கனவே ஏழரை சனி, உடம்புல ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளான்னைக்கு பண்ணிக்கலான்னு. இன்னும் ராசியில் ராகு இருக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், இன்னும் இதை விட பெருசாக பண்ணணுங்க, இதை விட பெருசாக செய்யணுங்க அப்படின்னு அப்படியே நீங்கள் எதையும் செய்ய மாட்டீங்க.
பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துமே ஒழிய அதை செய்யணும்னு ஒரு நிலையை ஏற்படுத்தாது இந்த ராகு பகவான். அதனால் எதை செஞ்சாலும் உடனே செய்யுங்க, இப்போவே செய்யுங்க. அப்படி ஒரு கருத்தை நீங்கள் இது பண்ணால் தான் சாதிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய நிலை இருந்தாலும் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகும்.